777 நம்ம வந்து நோட்ஸில் வந்து நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ரூபாய் நோட்டில் வந்து அதில் நீங்கள் லாஸ்ட்டு சீக்வன்ஸில் முன்னாடியோ பின்னாடியோ இல்லை நடுலையோ இந்த மாதிரி 777 பார்க்குறீங்கன்னா நீங்கள் அதை வந்து சேர்த்து வச்சுட்டே வரலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு கையில் திடீர்னு நீங்கள் ஒருத்தவங்கக்கிட்ட கடைக்கு போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமாக இந்த பஞ்சபூத சக்திகளை வந்து நீங்கள் ஒரு ஒரு நேரத்துலையும் உபயோகப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் பார்க்கணும். ஸோ அதே மாதிரி தூங்கும்போதும் இந்த பில்லோ டெக்னிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம்.
Miracles with Sree YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பவி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானம் மெய்ஞானமும் கலந்த REIKI MASTER-ஶ்ரீ கலைவாணி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எப்பயுமேங்க நம்மளுக்கு ஈஸியாக மெத்தடு, அதேமாரி ஒரு டிவைன் எனர்ஜி, நம்ம எல்லோரும் எளிதில் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்குறது தாங்க எங்களோட பேசல. பார்த்தீங்கன்னா 777 எழுதியிருக்கிறாங்க, கூடவே LUCKன்னு எழுதியிருக்காங்க கீழே. அப்படின்னாலே நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பும் நம்ம வாழ்க்கையில் எப்படியா ஒரு LUCK நம்மளுக்கு வேணும், எதிர்பாராத ஒரு வெற்றி, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், இதேமாரி நம்ம லைஃப்பில் எல்லாம் வேணும், டக்குன்னு ஒரு டர்னிங் பாயிண்ட் நம்மளுக்கு நடக்கணும்ப்பா, அதுலேருந்து நம்ம ஜெயிச்சு வரணுங்கிற மாதிரி எல்லாரோட லைஃபுமே இருக்கும்.
ஓகே.
அதை நோக்கி தான் நம்மளோட பயணமும் இருக்கும். சரி, இந்த நம்பர்ஸ் மூலிமா மேடம் வந்து நம்மளோட நேயர்களுக்கு என்ன சொல்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
ஸோ இப்போ நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு பலன்கள் இருக்குது இல்லையா? ஸோ அதில் இந்த 777 என்ன குறிக்குதுன்னா LUCKஐ வந்து குறிக்குது. ஸோ 777 நம்ம வந்து நோட்ஸில் வந்து நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ரூபாய் நோட்டில் வந்து அதில் நீங்கள் லாஸ்ட்டு சீக்வன்ஸில் முன்னாடியோ பின்னாடியோ இல்லை நடுலையோ இந்த மாதிரி 777 பார்க்குறீங்கன்னா நீங்கள் அதை வந்து சேர்த்து வச்சுட்டே வரலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு கையில் திடீர்னு நீங்கள் ஒருத்தவங்கக்கிட்ட கடைக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து சேஞ்ச் வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து யாரோ கொடுக்குறாங்க, உங்களோட கடையில் வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. அப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி திறந்து பார்க்கும்போது 777 வருதுன்னா அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் கவலையே பட வேணாம், LUCK வந்து உங்களுடைய ஆன் the வேல இருக்குது, அப்படியே உங்களுக்கு வந்துருச்சுன்றதே அர்த்தம்.
ஓ, அதிர்ஷ்டம் நம்மளை நோக்கி வந்து விட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஓகே, நல்ல விஷயம். ஏன்னா இப்போ 777 சொல்லியிருந்தா மேம் சொல்கிறது ஞாபகத்துக்கு வருது. எனக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தால் அப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழம் ஏன் 777 ஊறுகாயின்னு இருக்குது, ஊறுகாய் பாட்டில் 777. ஏன் ஊறுகாய் பாட்டில் 777 வச்சுருக்கலாம், அவங்க பேர் வச்சுருக்கலாமே, மாம்பழம் ஐயர்னு போட்டு அந்த அவங்க பிராண்டில் போட்டு 777 ஊறுகாயினே போட்டிருக்காங்க. 777ல் கலர் இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. இப்போ இந்த நம்பர் வந்து எவ்வளோ ஒரு வேல்யூபிள் இருந்தால் தன்னோட பிஸ்னஸ் ட்ரேட்மார்க்கில் அவங்க இதை ஒரு ஞாபகம் கொண்டு வந்திருப்பாங்க. எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறேன்னு நினைப்பாங்க. தான் பேர் வைக்கணும், கல்யாணம் பண்ணியிருந்தாலும் தன்னோட மனைவி பேர் வைக்கணும்.
ம்.
சில பேர் தன்னோட அம்மா பேரில் வச்சு ஏதோ ஒரு தொழில் செய்யணும்னு நினைப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு குழந்தையோட பேரில் நம்ம தொழில் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த 777 எவ்வளோ ஒரு பவர்ஃபுல் நம்பராக இருந்ததுன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸுக்கும் ஒரு ஊறுகாய் பாட்டிலுக்கும் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஊறுகாய்னாலே ஒரு சுபிக்ஷம். எல்லாருக்குமே என்ன சாப்பாடு எந்த நல்லா இருந்தாலும் ஒரு கொஞ்சம் ஊறுகாய் இருந்தால் போதும் நம்ம சாப்பிட்றலாம், ரசம் ஊற்றி கொஞ்சம் ஊறுகாய் இருந்தால் சாப்பிடலாம்னு நம்ம நினைப்போம்.
கல்யாணம் ஊறுகாய்.
ஏன்னா ஊறுகாய்க்கு அந்த ஒரு அளவுக்கு பவர் இருக்குது. அப்போ அந்த பவரை ஒரு எனர்ஜி பண்ணுறதுக்கு 777 நம்பர் அவங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணனால தானே அந்த பாட்டில் அவங்களுடைய பிராண்டுக்கு நம்பர் வச்சுருக்கிறாங்க. அப்போ LUCK கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டு.
கண்டிப்பாக.
எதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கங்கிறது மேம் சொல்கிற மூலியமாக புரியுது. அப்போ இந்த நம்பர்ஸ் மூலியமாக இந்த பணத்தில் சேர்த்து வைக்கிறப்பையும் நம்மளுக்கு வந்து ஒரு சேமிப்பு உயருங்கிறாங்க. பணம் அது எப்பயுமே வந்து பணம் சேமிப்புங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வைப்போம், ஆனால் செலவு பண்ணிடுவோம்.
ம்.
இப்படி ஒரு நம்பரில் இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? இந்த நம்பர் வேறு லக்குன்னு சொன்னாங்களே, அதிர்ஷ்டம்னு சொன்னாங்களே, அப்போ இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதா?
எடுத்து
சரி இருக்கட்டும், இந்த பணம் இருக்கட்டும், 100 நோட்டு இருக்கட்டும், ஒரு 50 ரூபாய்க்கு என்ன நீங்கள் செலவு பண்ண முடியுமோ செலவு பண்ணிக்க, இந்த நோட்டு இருக்கட்டும், மறுபடியும் நம்ம வேறு ஏதாவது வாங்கிக்கலாம்னு நினைப்போம், இல்லாட்டி மறுபடியும் வாங்கிக்கலாம்னு நினைப்போம். அப்போ அந்த நோட்டு நம்மளோட தங்கும் போது சேமிப்பாகுது. செலவு பண்ணுங்க, பணம் செலவு பண்ணாதான் நிறைய வரும்.
நிறைய வரும். ம்.
ஆனால் இதே மாதிரி விஷயங்களை சேமிப்படுறதுக்கு இது ஒரு காரணமாகவும் இருக்கும். நம்ம மற்ற நோட்டாக இருந்தால் செலவு, இப்போ இந்த நம்பர் சேர்க்கிறப்ப என்ன நினைப்போம்?
ஆமாம்.
ஒரு பணத்தை எடுத்து பார்க்குறப்ப நம்பர்ஸ் பார்க்க ஆரம்பிப்போம். அப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ் வருதா, அப்போ நம்மளோட சேனலில் சொன்னாங்களே மேம் வந்து ஒவ்வொரு நம்பருக்குமே ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு சொன்னாங்களே, ஒரு சீக்ரெட் இருக்குன்னு சொன்னாங்களே, அதில் நிறைய எனர்ஜிபுள் இருக்குன்னு சொன்னாங்களே, அப்படி இருக்கும்போது இந்த 777 நம்பர் வந்திருக்கு, ஒரு அதிர்ஷ்டம் வரும்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ அந்த நம்பரை நம்மகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளோட வேலைட்லேயோ பர்ஸ்லேயோ வீட்லேயோ உண்டிலேயோ கொண்டு நம்ம போட்டு வைக்கிறப்ப சேமிப்பு உயர ஆரம்பிக்கும்.
சேமிச்சுக்கலாம். ஆ.
மேம் எப்பயுமே நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா அந்த மெத்தட்ஸ்லாம், அது நம்மளோட நேருக்கு சொல்லுங்கள்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி இந்த LUCK அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு வகையிலையும் சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து பணம் சேமிக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
உண்மை.
அதே மாதிரி நம்ம ஒரு கரியர்லேயோ இல்லை நம்மளுடைய பிஸ்னஸ்லேயோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம முன்னோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நல்லபடியாக நடக்குதா அப்படின்னா இந்த மாதிரி செவன்ஸ் எல்லாம் நம்ம இந்த மாதிரி கண்ணில் படுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீங்கள் செய்கிற விஷயம் வந்து கரெக்டான இதில் தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. நீங்கள் ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸோட கரெக்டான ஒரு சக்ஸஸை நோக்கி தான் உங்கள் டைரெக்ஷன் கரெக்டாக இருக்குது, உங்கள் பாத் கரெக்டாக இருக்குன்றது சிம்பாலிக்காக நமக்கு வந்து ஏஞ்சல்ஸ் வந்து இதை வந்து தெரியப்படுத்துகிறாங்க.
சூப்பர் சூப்பர். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஒன்று இருக்கும், நம்ம போகிற பயணம் கரெக்டான பயணமா, நம்ம நல்ல பாதையில் போயிட்டுருக்கோமா, இப்படி ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம், என்னமோ வந்துட்டோம், சென்னைக்கு வந்துட்டோம், இல்லை ஒரு பெருநகரத்துக்கு போயிட்டோம், ஃபேமிலிலேருந்து வந்துட்டோம், ஒரு வேலைக்கு செஞ்சுட்டு இருக்கோம், இந்த சம்பளம் இப்படி கிடைச்சிருக்கு, மைண்டில் ஓடிட்டே இருக்கும். என்னடா இது, நம்ம அங்கே படித்தோம், நம்ம ஒரு வேலை ஏர்ன் பண்ணோம், இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம், இப்போ கரெக்ட். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இதேமாதிரி நம்பர்ஸ் நம்ம கண்ணில் படுறப்ப அந்த தெய்வத்தின் அனுகிரகத்தினால, ஏன்னா டிவைனோடைய இது இருக்குது, அந்த ஸ்பிரிச்சுவல் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம அந்த அவங்களோட அனுகிரகத்தில் நம்ம சரியான பாதையில் போயிட்டுருக்கோம்.
உங்களுக்கான வந்து கோல் அங்கே தான் இருக்குது. இந்த பாதையில் நம்ம பயணிக்கிறப்ப என்ன நோக்கத்தில் நம்ம வந்திருக்கிறோம், இதில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பண்ணணும்னு எல்லாருமே லைஃப்பில் வந்து ஜெயிக்கணும் தான் நினச்சி வருவோம். ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழிலாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு புது விஷயங்களை கற்றுக்கிறதா இருக்கட்டும், எந்த விஷயம் பார்த்தாலும் என்ன நினைப்போம், ஃபஸ்ட்டு இருந்ததை விட நம்ம ஒரு பெட்டராக நம்மளோட லைஃப் வந்து ஒரு சேஞ்ச் பண்ணணும், ஒரு இம்ப்ரூவ் பண்ணி நம்ம மேலே வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட லைஃப் இருக்கும். அப்படி இருக்கப்போ இது வந்து நம்ம ட்ராவல்லையோ இல்லாட்டி அட்வர்டைஸ்மெண்ட் போனதுலையோ ஒரு போர்டுலேயோ இல்லைன்னா ஒரு மொபைல்லையோ ஒரு வந்து சோசியல் மீடியாவில் எங்கேயாவது ஒரு நம்பர் இல்லாட்டி ஒரு ஊறுகாய் பாட்டில் நான் சொன்ன மாதிரி ஊறுகாய் பாட்டிலையோ இல்லாட்டி போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போய் நிற்கிறோம், ஒரு காஃபி ஷாப்லேயோ ஒரு கூட்டிங் ஷாப்லேயோ நிற்கிறோம்.
கண்டிப்பாக.
அப்போ அந்த ஒரு கலர் பார்க்குறப்ப நமக்கு என்ன தெரியும், நீங்கள் போயிட்டு இருக்க பாதையானது சரியான பாதை.
சரி.
இந்த பிரபஞ்சம் யாருக்கு எதை உணர்ந்துங்கிறது கரெக்டாக தெரியும். நம்ம கூட ஒரு 4 நண்பர் வந்திருப்பாங்க, நம்மளுக்கு வந்து இந்த 777 கணக்கு தெரிஞ்சிருக்கும். கூட அந்த 3 பேருக்குமே அப்படி பார்த்தே அப்படின்னா நான் அப்படி பார்க்கலையே, நான் வேறு ஃப்ரெண்ட்ஸ் தான் இங்கேருந்து பார்த்தேன், இல்லை வேறு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுருந்து பார்த்தேன், அப்படி தான்.
ம். சொல்லியிருக்கோம்.
அப்போ இந்த பிரபஞ்சம் யாருக்கு எந்த விஷயத்தை சொல்ல வேண்டும், யாருக்கு இதை தெரியப்படுத்த வேண்டுங்கிறது அது தெளிவாக இருக்குது. ஏன்னா நம்மளோட சிந்தனை இருக்குது, நான் சரியான பாதையில் போயிட்டுருக்கேன்னு நம்ம சிந்தனை ஓடுது. அப்போ நம்ம சிந்தனைக்கு அது ஒரு விடை கொடுக்க வேண்டும் இல்லையா?
ம்.
அதனால் அந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுது, நீ சரியான பாதையில் தெய்வத்துடைய அனுகிரகத்தினால நல்ல பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பது இந்த நம்பர்ஸ் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம மேம் சொல்கிறாங்க. மேம் இந்த மெத்தட்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ஓகே. இந்த மெத்தட்ஸ் இதில் இப்போ எப்படி ஃபாலோ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டர் ஆக்டிவேஷன் வந்து நம்ம யூஸ்வலாக சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த 777 அப்படி எழுதி சர்க்கிள் பண்ணிவிட்டு ஒயிட் ஷீட்டில் அந்த ஷீட் மேலே வந்து வாட்டர் பாட்டில் ஃபில்டு தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட 3 ஃபிங்கர்ஸ் வந்து அது மேலே வச்சுட்டு நீங்கள் இந்த தண்ணிக்கு வந்து அஃபர்மேஷன் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அதுக்கான அஃபர்மேஷன் வந்து அந்த இதுக்கு சொல்லும்போது அந்த வாட்டருக்கு வந்து நீங்கள் பவர் சேர்க்குறீங்க. ஸோ இந்த 777 பவர் அதில் கிடைக்கும், உங்களுடைய காஸ்மிக் எனர்ஜி பவரும் அது கிடைக்கும்போது ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு எனர்ஜி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி வந்த பிறகு அந்த வாட்டரை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஃபுல்லாக ஸ்பில் பண்ணிக்கலாம், ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாம், நீங்களும் வந்து நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது வந்து ஆகாய தத்துவத்தில் நம்ம வந்து பலூனில் வந்து எழுதிக்கலாம். ஸோ பலூனில் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் மார்க்கரில் வந்து சர்க்கிள் பண்ணிவிட்டு 777 போட்டுட்டு அந்த பலூனை ப்ளோ பண்ணி நீங்கள் வந்து யூனிவர்ஸ்க்கு நீங்கள் வந்து அனுப்புகிறீங்க. அப்போ நீங்கள் ஒரு சந்தோஷத்தோடு அதை செய்யும்போது நீங்களே LUCK வந்து உங்களுக்கு தேடி வரத்துக்கு நீங்களே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிடுறீங்க. ஸோ அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து காற்றோடைய தத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு இலையில வந்து உங்கள் வீட்டில் என்னென்ன செடி இருக்கோ எதில் எழுத முடியுமோ அதில் வந்து மார்க்கர்லேயே ஸ்கெட்ச்லேயே எழுதிட்டு சர்க்கிள் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலியமாகவும் உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி கிடைக்கும். ஸோ நீங்கள் அதே மாதிரி நெருப்பு தத்துவத்துக்கு என்ன பண்ணலாம், ஒரு பிளேட்டு, அதாவது இந்த பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட்டை வச்சு அந்த பிளேட்டுக்கு மேலே விளக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மண் விளக்கு இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து காமாட்சி அம்மன் நீங்கள் என்ன ஏற்றி வைக்கிறீங்களோ அதை வச்சுக்கலாம்.
சூப்பர்.
ஸோ அது மாதிரியும் பண்ணி இல்லை கேண்டில் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நெருப்புடைய சக்தியை வந்துட்டு அந்த பஞ்சபூத சக்தி இதுக்கு கிடைக்கும்போது இன்னும் உங்களுக்கு அபரிவிதமான உங்களுக்கு வந்து லக்கோ உங்களுக்கு பண வரவோ கிடைக்கிறதுக்கு அது வந்து வழிகாட்டும். ஸோ அதே மாதிரி மண் பூமியோடைய இதுக்கும் நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை வீடு சுற்றி உங்களுக்கு ஏதாவது தோட்டமோ ஏதாவது இருந்ததுன்னா அதில் நீங்கள் பேப்பரில் எழுதி ஒரு கண்ணாடியை வச்சு அந்த பேப்பரை பேப்பருக்குள்ளே கண்ணாடி வச்சு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து த்ரெட்டில் வந்து சுற்றிட்டு நீங்கள் மண்ணுக்குள்ளே பூமிக்குள்ளே பாசிட்டிவ் வைக்கலாம்.
ம்
இல்லைன்னா நீங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கிறீங்கன்னா நீங்களே வந்து செடி தொட்டிகளில் கூட இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முக்கியமாக இந்த பஞ்சபூத சக்திகளை வந்து நீங்கள் ஒரு ஒரு நேரத்துலையும் உபயோகப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் பார்க்கணும். ஸோ அதே மாதிரி தூங்கும் போதும் இந்த பில்லோ டெக்னிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பேப்பரையும் எனக்கு LUCK வந்துருச்சு, எனக்கு வந்து கிடச்சிருச்சு, அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு, எனக்கு நான் வேண்டிய விஷயங்கள் எனக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த சந்தோஷமான ஒரு நினைவோடு தூங்க போகிறது, இதை பார்த்துட்டு அதை வந்து நினச்சிக்கணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே அதே மாதிரி இதை பார்த்துட்டு நீங்கள் அது நிறைவேறின மாதிரி நீங்கள் நினைக்கும் போது அந்த சக்தியும் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீக்குவன்சியை வந்து ஈர்க்க ஆரம்பிக்கும்.
உண்மையிலே தாங்க, எண்ணம் தாங்க எல்லாருக்கும் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா? எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி நம்ம மனசில் என்ன வந்து நினைக்கிறோமோ அது பிரதிபலிப்பாக வரும். நம்ம தூங்கும் போதே என்ன நினச்சிட்டு படுத்துருக்கோமோ அது கனவாக வரும். அந்த கனவுலேயே என்ன இருக்கணும், நான் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறேன், நான் பண்ணுற பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன், இல்லை நான் ஒரு ஓரியன்ட் ஒரு பிஸ்னஸாக இருக்கிறேன், இல்லாட்டி ஒரு பக்கம் நான் ஒர்க் பண்ணுறேன், இல்லாட்டி ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கேன்னா நான் வந்து வேலை செஞ்சு எல்லாத்தையும் ஒரு நல்ல ஒரு பாராட்டு வாங்குறேன், அது மூலியமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு கிரெடிட் கிடைக்குது, அது எனக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்குது, அது மூலியமாக நான் நல்லா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கனவு காணும். அந்த கனவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும், நாளைக்கு எப்படி அதை நம்ம செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிறோம். அந்த கனவுகளுக்கும் ஒரு கற்பனைகளுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. அதை வந்து நம்ம தான் வந்து வெளிக்கொண்டு வரணும். இப்போ மேம் நான் பார்த்த லாஸ்ட் டைம் வந்து நான் கோவா போயிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபாரினர்ஸ் கையில் பார்த்தீங்கன்னா அந்த 777 வந்து டாட் போட்டிருந்தார்.
7 ம் ம்
ஏன்னா அப்போ எனக்கு தெரியல இது என்ன இந்த 777 இவ்வளோ ஒரு இது இருக்கான்னு. ஏன்னா ஊறுகாய் பட்டலில் பார்க்குறப்ப நான் பெருசாக ஃபீல் பண்ணல, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி நான் குடிக்கிறப்பயுமே அந்த இது தெரியல. ஆனால் இப்போ நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறப்ப அந்த 777க்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தா அவங்க தன்னோட பிராண்டாகவும் தன்னோட உடம்புல நம்ம டாட் எல்லாரும் போட்டிருப்பாங்க, நம்மளுடைய பிடிச்சவங்க பேர் எழுதுவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு பேர் எழுதியிருப்பாங்க, இல்லாட்டி ஆக்டரோட இது போட்டிருப்பாங்க, சின்ன சின்ன விஷயங்கள் டாட் போட்டிருப்பாங்க.
கரெக்டா.
அப்போ ஒரு நம்பரை வந்து டாட்டா போட்டிருக்காங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து எவ்வளோ ஒரு வேல்யூஃபுல் இருக்குது, அப்போ அது எவ்வளோ ஒரு LUCK இருந்ததுன்னா அவங்க அதை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ஃபாரின் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு.
ம்
அப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாமே இந்த வந்து ஒரு பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னாலே அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த இது நம்மளுடைய உங்கள் பயணத்துலையாக இருக்கட்டும், நம்ம வச்சிருக்க பணமாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம கண்ணில் படுறப்பயே இந்த நம்பர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஏஞ்சல் நம்மளோட ஒரு விஷயம் சொல்ல வராங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கே இந்த பிரபஞ்சம், ஏன்னா இந்த ஒரு சேனல் மீடியாங்கிறது எத்தனாயிரம் கோடி பேர்னாலும் பார்க்கலாம். ஆனால் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கு இப்போ பார்க்குற உங்களை ஒரு 100,000 பேராக இருக்கட்டும், 1,00,000 பேராக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த பிரபஞ்சம் உணர்த்துது. ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை நீ முன்னோக்கி போயிட்டு இருக்கிறீங்க, இந்த விஷயம் நீங்கள் கரெக்டான பாதையில் போயிட்டு இருக்கிறீங்க அப்படி விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லுது. உங்களுக்கு சொன்ன விஷயத்தை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு சேனலில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, இது நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம், அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி நம்மளோட பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு சர்க்கிள்லேருந்து நம்மளோட ரிலேஷன் சர்க்கிள்லேருந்து சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நான் அந்த கோயில் போயிட்டு வந்து நீங்கள் இந்த கோயில் போனீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க, நான் ஒரு படம் பார்த்துட்டு வந்தால் படம் பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதேமாரி ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறப்ப ஈஸியாக அதை நம்ம வந்து புரிஞ்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மெத்தடு நிறைய சொல்லியிருக்காங்க, இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுங்க, இது எல்லாமே செஞ்சுட்டு வாங்க.
நிச்சயமாக இந்த நம்பர்ஸ் எல்லாமே நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அந்த நம்பிக்கையின் பேரில் செய்யும்போது ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செஞ்சோம்னா எதுவுமே அப்படிதாங்க சொல்லுவாங்க இல்லையா, நீ ஒரு எதாக இருந்தாலும் ஒரு அரைக்குறையே செய்யாதப்பா, முழு மனசில் செய்ய நீ வெற்றி பெறும் அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் எழுதுறதா இருக்கட்டும், இல்லாட்டி அந்த ஒரு 5 மெத்தடில் இருக்கிறதா இருக்கட்டும், வில்லோ மெத்தடாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் நம்பிக்கையின் பேரில் செய்யும்போது இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்யும். நம்ம சேனல் மூலிமா நிறைய நல்ல விஷயங்களை மேம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளோட channel Miracles with Sree channel வந்து நீங்கள் எப்பயுமே பாருங்கள், உங்களை நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்று நிறைய நல்ல விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKI MASTER ஸ்ரீ கலைவாணி அவர்களுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.